India கூட்டணி சார்பில் திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் வழக்கறிஞர் ராபர்ட் புரூஸை ஆதரித்து தேர்தல் பணியாற்றும் வகையில் பாளையங்கோட்டை மார்க்கெட் அருகே பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதி சார்பில் தேர்தல் காரியாலயம் திறப்பு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மு. அப்துல் வகாப் தலைமை தாங்கி தேர்தல் காரியாலயம் அலுவலகத்தை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் எம்பிக்கள் ஹெலன் டேவிட்சன், விஜிலா சத்யானந்த், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ALS Lakshmanan, நெல்லை மாநகர துணை மேயர் KR Raju, நெல்லை மாநகர திமுக செயலாளர் சு. சுப்பிரமணியன், நெல்லை மாநகராட்சி மண்டல தலைவர்கள் பாளையங்கோட்டை மா. பிரான்சிஸ், தச்சநல்லூர் ரேவதி பிரபு, மேலப்பாளையம் கதிஜா இக்லாம் பாசிலா, மதிமுக மாவட்ட செயலாளர் KMA Nizam, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாவட்ட தலைவர் LKS Meeran, மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் KS Rasool Maideen, திமுக பகுதிச் செயலாளர் தச்சநல்லூர் பி. சுப்பிரமணியன், பாளையங்கோட்டை அண்டன் செல்லத்துரை, மேலப்பாளையம் துபாய் சாகுல், மேலப்பாளையம் பகுதி திமுக பொருளாளர் ஜான், திருநெல்வேலி மாநகராட்சி உறுப்பினர்கள் வழக்கறிஞர் சுந்தர், நித்யபாலையா, சுதாமூர்த்தி, அலி ஷேக் மன்சூர், பேச்சியம்மாள், வில்சன் மணித்துரை, மக்கள் நீதி மய்யம் கட்சி மாவட்ட செயலாளர் டி. ஜெகதீஷ், ஒன்றிய செயலாளர் ஜி. கிருஷ்ணன், மாவட்ட துணைச் செயலாளர் மாரிராஜா, வட்ட செயலாளர் வீரராகவன், வட்ட செயலாளர் ஆவுடையப்பன் மற்றும் திமுக கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.